ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
ஏன் அந்த மைக் ஆஃப் பண்ணு, மைக் ஆஃப் பண்ணு, சீக்கிரம் மைக் ஆஃப் பண்ணு, திருமா பேசுறாரு, மைக் ஆஃப் பண்ணு அப்படின்னு தமிழ்ல சொல்லுங்க, ஹிந்தியில சொல்லியிருக்காங்க. அம்கோ ஹிந்தி நஹி மாலூம், ஹிந்தி தெரியாது போடா. ஒண்ணுமே சொல்லலைங்க. சபாநாயகருக்கு எங்க தலைவர் வாழ்த்து தாங்க சொன்னாரு. அதுக்கெல்லாம் போய் மைக் ஆஃப் பண்ண சொல்லுவாங்களா? அவங்க கண்டிப்பா சொல்லுவாங்க. ஏன்னா வாழ்த்துறது என் தலைவர், என் தலைவர் எப்படி வாழ்த்து சொல்லுவாருன்னு எனக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. கடந்த 5 வருஷமா நீங்க உங்களோட பணியை மிகச்சிறப்பா செஞ்சீங்கன்னு தான் அவரோட வார்த்தைகளை ஆரம்பிக்கிறாரு. உங்க பக்கத்துல ஒரு செங்கோல் இருக்குது, செங்கோல்னா உங்களுக்கு முதல்ல என்னன்னு தெரியுமா அப்படின்னு கூட அவர் கேட்கலைங்க. ஏன்னா செங்கோல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில இருந்து போனது. ஏங்க சபாநாயகருக்கு அந்த செங்கோலை பத்தி என்ன தெரியும்? அவரு பானை செய்யற வீல சுத்துற அந்த குச்சி இருக்குல்லங்க, அதுன்னு கூட அதை பார்த்து நினைச்சிருப்பாரு. என்னடா துடுப்பு பெருசா இல்லையா கீழே அப்படின்னு கூட யோசிச்சிருப்பாரு. ஓனாய் நீ இதை போட்டு ஊனி தாண்டி வேற போகணுமா அப்படின்னு வரையும் யோசிச்சிருக்கலாம். அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல. ஆனா எங்க தலைவர் கரெக்டா சொன்னாரு, what is Sengol? Sengol is nothing but stand in right side. அப்படிதான் எங்க தலைவர் இந்த வார்த்தையை சொன்னதுமே ஹெச் ராஜா என்ன பண்ணியிருப்பாரு, இதை டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லியிருப்பாரு. வலதுசாரிகள் பக்கம் நிக்கணும்னு சொல்ல வராருன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அதுக்கும் தலைவர் ஒரு பதில் வச்சிருந்தாரு. 5 வருஷமா அப்படித்தான் நின்ன, இனியாவதும் நீதி தவறாம சபாநாயகருக்கான வேலையை பாரு அப்படின்னு சொல்லி போட்டார். அப்படியே அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டு வராரு. நீங்க 5 வருஷமா என்ன பண்ணீங்க, இனியாவது இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு கிளாஸ் எடுத்துக்கிட்டு வராரு. சபாநாயகர் சும்மா இருப்பாரா? அதுவும் மோடியோட செங்கோலை பத்தி பேசுனா கோவம் வராம இருக்குமா அவருக்கு? மைக் ஆஃப் பண்ணு, மைக் ஆஃப் பண்ணு, மைக் ஆஃப் பண்ணு, திருமா கிட்ட மைக்கை சேர்த்த விடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டாரு. சபாநாயகரே இப்படி சொல்லலைங்க. சபாநாயகர் சொன்னது நாடாளுமன்றத்தோட முடிஞ்சு போச்சு. சபாநாயகர் சொன்னதோட உள்ளர்த்தம் தமிழ்நாடு வரையும் டிராவல் ஆகி வந்திருக்குங்க. அதை பத்தி தான் நான் உங்ககிட்ட பேச போறேன். சபாநாயகர் சொன்னது திருமா கிட்ட மைக்கை சேர விடாதீங்க அப்படின்னு. தமிழ்நாட்டில் சொல்ல வர்றது மைக்கை திருமா கிட்ட சேர விடாதீங்க அப்படின்னு. இப்போ நம்ம நம்ம ஸ்டைல சொல்லலாம். தலைவர் அவர்களே, மைக் உங்களுக்கு அங்க செட் ஆகல, இங்க செட்டே ஆகாதுன்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா RSS ரொம்ப அழகான ஒரு கேம் பிளானை போட்டு வச்சிருக்காங்க. அவங்க நம்பின விவசாயியோட மைக்கு வேஸ்டா போனதுனால, அது ஆக்சுவலா வேஸ்டாலாம் போல, அது பேசின பேச்சுக்கு தான் வேஸ்டா போயிருக்கு. இனி அந்த பீஸை தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனேயுமே இப்போ புதுசா ஒரு பீஸை உள்ள விடுறாங்க. அதுதான் வாழ்த்து கழகத்தோட தலைவர். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இவர் ஒரு சிறந்த தலைவர், இவர் ஒரு சிறந்த விவசாயி. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து நம்ம தலைவர் திருமா கூட கனெக்ட் பண்றாங்க. இவங்க 3 பேரும் சேர்ந்தா நல்லது அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைய தமிழ்நாட்டுக்குள்ளே இப்ப ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதைத்தான் நம்ம சபாநாயகர் சொல்லியிருக்காரு, திருமா கூட மைக்க சேர்த்திராதீங்க அப்படின்னு. அவர் என்னமோ நாடாளுமன்றத்துக்குள்ளதான் அந்த விஷயத்த சொன்னாரு. ஆனா இங்க இருக்கிறவங்க திட்டுவாங்கல்ல, எங்க பிளானே அதுவாதான் இருந்துச்சு, சேராதேன்னு சொல்றியே அப்படின்னு திட்டுவாங்க. சபாநாயகர் சிம்பாலிக்கா சொல்லியிருக்காரு உங்களுக்கு மைக்கு செட் ஆகாதுன்னு. அது நம்ம தலைவருக்கும் நல்லாவே தெரியும். ஆனா இந்த கீழே இருக்கிற ஆட்களுக்கு தெரிய மாட்டேங்குதுல்ல, அதனாலதான் நான் பேசிட்டு இருக்கேன். முன்னாடி விவசாயியா இருந்தது இப்ப மைக்கா மாறிச்சு இல்லைங்க ஒண்ணு. அதோட ஒரே ஒரு நோக்கம் பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான். யாரு பணம் கொடுத்தாலும் அந்த பக்கம் போய் நான் சேர்ந்துக்குவேன், அதுதான் அவங்களோட கொள்கையே. போவேன், பேசுவேன். நம்ம பேசுறது கேட்கறதுக்குன்னு சில முட்டா பசங்க இருக்காங்க, பேரு தம்பிங்க. அந்த தம்பிங்க நான் என்ன பேசினாலும் நம்புவாங்க. பாக்குறீங்களா, நான் வேணா ஒரு பிட்டை போடட்டா? தங்கச்சி பர்வீனா சுல்தானா என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்க உண்மையாலுமே தலைவரை எவ்வளோ நேரம் பார்த்தீங்க அப்படின்னு. அது தங்கச்சி ஒரு 48 மணி நேரம் இருந்தால் 3வது நாள் நான் கிளம்பணும்னு சொல்லிட்டாங்க. அண்ணன் கூட ஃபோட்டோலாம் எடுத்து அது என்கிட்டயும் கொடுத்தாங்க. அப்புறம் வாங்கிட்டாங்க. என்னது, எவிடன்ஸே இல்லாமல் வாங்கிட்டாங்களா?
உண்மையிலேயே நீங்க பிரபாகரன் ஐயா அவர்களை எவ்வளவு மணி நேரம் சந்தித்தீர்கள்? அந்த சந்திப்பு உங்களுக்கு எப்படி நடந்தது?
அதான் தங்கச்சி ரெண்டு நாள் முழுக்க. அப்ப மூணாவது நாள் சந்திப்பப்ப நெருங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் காலையிலே என்னை அனுப்பிட்டாங்க. ஏன்னா ரவுண்ட் அப் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் தம்பிங்க இருக்கிறது நல்லது இல்லைன்னு அனுப்பிட்டாரு. நானும் எங்கள் அண்ணன் நின்று பயிற்சி எடுத்த படங்கள் அந்த நாங்கள் நின்று என்னோட அவர் காட்டி என்பது அந்த வீடியோவில் காணொலி பதிவு காட்சி படமாக இருந்தது. அதை எனக்கு கொடுத்தாங்க. ஆனால் காலையில் எதில் போகிறாரு தம்பிங்கும்போது நான் ஃப்ளைட்டில் என்ன பண்ணேன், அதை வாங்கிட்டு போயிட்டார். அது ஆபத்தாயிரும், பின்னாடி படகால கொடுத்து விடலாம், சிக்கலாயிரம் பிள்ளைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க. காலையில் எழுப்பி எங்கள் அண்ணன் திருப்பி வாங்கிட்டு போயிட்டார்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஆனா வெறும் அந்த 48 மணி நேரத்துல 6 வேளை உணவுல அவர் சாப்பிட்ட லிஸ்ட் இருக்குல்லங்க, பிரபாகரன் அவரோட வாழ்நாளையே அப்படி சாப்பிட்ருக்க மாட்டாரு. ஆனா இந்த 6 வேளை டைம்ல அண்ணன் சாப்பிட்ட அந்த உணவு லிஸ்ட் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப பெருசுங்க. ஏதாவது வாட்ஸ்அப்ல வரும், எடுத்து படிச்சு பாருங்க, நமக்கே தலை கிருகிருன்னு வந்துடும். அதுதாங்க இந்த மைக்கு தான் நமக்கு செட் ஆகாதுன்னு சபாநாயகர் சொல்லியிருப்பாரு. என் தலைவர் திருமா தெளிவாதாங்க இருப்பாரு. ஏன்னா அவருக்கு மக்கள் நலன் மட்டும்தான் அவரோட குறிக்கோள். அதனால இந்த சில்லற பசங்க பேசுறதெல்லாம் எங்க தலைவர் பெருசா எடுத்துக்கிற மாட்டாரு. அதுக்குத்தானே கோப்பா சேவா நாங்கெல்லாம் இருக்கிறோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க நம்ம தம்பிகளுக்கு, தம்பிகளுக்கு மட்டும் இல்லைங்க, தாவாக்கா தலைவருக்கும் தாவாக்கா ரசிகர்களுக்கும் உண்டு. இப்படி பேசிட்டு இருக்கிற எல்லாரும் ஒரு விஷயத்த தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
இது அரசியல். அரசியல்ல தன்னலம் பார்த்து இருக்க முடியாது, மக்கள் நலன் தான் பார்க்கணும். ஆனா ஏன் தலைவனுக்கு மக்கள் நலனை தவிர வேற ஒண்ணுமே தெரியாது. உங்களை மாதிரி தன்னலம் பிடிச்சவங்களாம் கிடையாது. இன்னைக்கு தலைவர் திருமாவோட மைக்கை யார் ஆஃப் பண்ணாங்களோ அவங்களே இன்னும் கொஞ்ச நாள்ல சொல்லுவாங்க, தலைவா இன்னும் கொஞ்ச நேரம் கூட பேசுங்க, எங்களுக்கு நாலேஜ் வேணும் அப்படிங்கிற நாள் சீக்கிரம் வரும். தலைவர் அங்க பேசி அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணட்டும், நம்ம இங்க பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.